ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். அனைவருக்கும் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நேயர்களே, பொதுவாக சரஸ்வதி பூஜை அப்படிங்கும்போது கல்விக்கு அதிபதி சரஸ்வதி, ஞானத்தை அளிப்பவள் சரஸ்வதி. ஞானம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் தனது அன்றாட வாழ்வில் அறிவில் மலர்ச்சி அடைய வேண்டும். எது நல்லது, எது கெட்டது, எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, உடல் சார்ந்த ஆரோக்கியத்திற்குரிய சரியான பயிற்சிகளை நம்ம வாழ்க்கையில் கடைபிடிக்கணும். அதே மாதிரி உள்ளம் அமைதியாக இருப்பதற்குரிய சரியான வழிமுறைகளை நம்ம கடைபிடிக்கணும். இதுதான் ஞானத்தினுடைய அதிபதியாக சரஸ்வதி விளங்குகின்றாள். அப்போ சரஸ்வதியை வணங்கும் பொழுது பொதுவாகவே எல்லோரும் நல்லா படிக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், இதுதான் எல்லாருடைய சராசரி மனிதர்களுடைய பிரார்த்தனையாக இருக்கும். நாம் இன்றைக்கு என்ன கேட்குறோம் சரஸ்வதிட்ட? ஞானம். எப்பொழுதுமே வாழ்க்கையில் எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிற அந்த ஞானத்தை கொடுத்து உடல் ஆரோக்கியத்திற்குரிய அந்த ஞானம் கிடைக்கட்டும், உள் அமைதிக்குரிய அந்த ஞானம் கிடைக்கட்டும். இந்த உடலை தாண்டி, மனதை தாண்டி, பிராணனை தாண்டி, புத்தியை தாண்டி நான் என்பது ஆத்மஸ்வரூபமாக, மெய் உணர்வாக பிரபஞ்சம் முழுக்க நிறைந்திருக்கக்கூடிய பேராற்றலாக நான் இருக்கின்றேன். அந்த ஞானம் எனக்கு அனுபவத்தில் வரட்டும். இதான் நமது பிரார்த்தனையாக இருக்கணும். அந்த உடலை நல்லா வச்சுக்கணும், உள்ளத்தை நல்லா வச்சுக்கணும். உடலும் உள்ளமும் உடலும் மனமும் இணைந்து அந்த உள்ளே இருக்கக்கூடிய பரம்பொருளோடு இணைந்து அந்த யோகம்னு சொல்லக்கூடிய அந்த உண்மையான இணைதல் நமக்கு கிடைக்கணும். அப்போ இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சரஸ்வதி பூஜை நன்னாளிலே உடல் ஆரோக்கியம், உள்ளமைதி, ஆத்மானந்தம் இந்த மூன்றும் தரக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரையை பார்க்க போகிறோம். ஞான முத்திரைன்னே பேர். சின் முத்திரைக்கு மற்றொரு பெயர் ஞான முத்திரை. ஞானம்னா அறிவில் மலர்ச்சி. அப்போ இந்த ஞான முத்திரையை காலை மாலை இருவேளையும் ஐந்து நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்து நமக்கு வாழ்க்கையில் எதையுமே சாதிக்கக்கூடிய ஆற்றல் வேணும் அப்படின்னா அது துர்க்கை அம்மன். துர்க்கையை வணங்கும் பொழுது நமக்கு துன்பங்கள் அகலும், இன்பங்கள் பெருகும். எது நல்லது எது கெட்டது, எதை நாம் செய்ய வேண்டும் செய்யக்கூடாது என்ற துணிவும் ஆற்றலும் நமக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் ஏற்படுகின்ற தடைகளை அனைத்தையும் வென்று வெற்றி அடையணும் அப்படின்னா அந்த விவேகத்தோடு சேர்ந்த அந்த வீரம், அந்த வீரத்தை அளிப்பவள் துர்க்கை. அப்போ துர்க்கை முத்திரை, இந்த இரண்டு முத்திரைகளையுமே நம்ம இன்றைய நன்னாளில் பார்க்க போகிறோம். இந்த முத்திரையை காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக ஐந்து நிமிடங்கள் பிராக்டிஸ் பண்ணுங்க.
விடாமல் பயிற்சி பண்ணிட்டே வாங்க. பெண்களை பொறுத்த மட்டும் மாதவிடாய் காலத்தில் நான்கு நாட்கள் பயிற்சி வேண்டாம், மீதி நாட்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பள்ளி மாணவ செல்வங்கள், சிறியவர்கள் பெரியவர்கள் எல்லோரும் பயிற்சி பண்ணுங்கள். நல்ல ஞானம் கிடைக்கும், அறிவு கிடைக்கும், அறிவில் மலர்ச்சி கிடைக்கும், துணிவு கிடைக்கும். அந்த துணிவு அப்படிங்கிறது விவேகத்தோடு சேர்ந்த ஒரு துணிவாக நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் ஏற்படுகின்ற தடைகளை அனைத்தையும் நாம் தகர்த்தெறிந்து வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய நிலை கிடைக்கும். நெக நெகட்டிவ் தாட்ஸ் வெளியே போகும், பாசிட்டிவ் தாட்டு வெளியே உள்ளே வரக்கூடிய நிலை கிடைக்கும். இப்போ நம்ம முதல் முத்திரையாக பார்க்க போவது ஞான முத்திரை, அதாவது சின் முத்திரை. இது சுகாசனத்தில் உட்காந்துருக்கேன், நிமிர்ந்து உட்காந்துக்கணும். பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி. நீங்கள் பயிற்சி பண்ணும்போது கை முட்டியில் வச்சுக்கலாம். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. அந்த மூச்சு உள்ளே இழுக்கும் போது அடிவேர் வெளியே வந்துடணும், மூச்சு வெளியே விடும்போது அடிவேர் லேசாக உள்ளே போய்க்கிடணும். அதான் சாதா சரியான மூச்சு முறை. மூன்று முறை அந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்போ மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக ஐந்து நிமிடங்கள், இரண்டு நிமிடங்கள் முதல் ஐந்து நிமிடம் வரை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை துர்கா முத்திரை பண்ண போகிறோம். இந்த மூன்று விரலையும் மடிச்சுக்கணும். கட்டை விரலை இந்த நடுவிரலுக்கு மத்தியில் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த ஆள்காட்டி விரலை வச்சுக்கணும். இது துர்கா முத்திரை. நல்லா மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு பண்ணி காமிக்கிறேன். இந்த மூன்று விரலை அப்படி மடிச்சுக்கிடுறேன். கட்டை விரலேருந்து இந்த இடத்துல வச்சுக்கிட்டேன், அதுக்கு மேலே இந்த ஆள்காட்டி விரலை வச்சுக்கிட்டேன். துர்கா முத்திரை. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சின்ன நாடி சுத்தி பயிற்சி, நுரையீரலை வலுப்படுத்துகின்ற நாடி சுத்தி பயிற்சி. இடது கை சின்முத்திரை, வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடது நாசியில் மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. பத்து முறை பண்ணிக்கணும். மோதிர வரனால இடது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலதிலே இன்ஹேல், வலதிலே எக்ஸேல். இந்த மாதிரி பத்து முறை பண்ணிக்கிடணும். மூச்சு உள்ளே இழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும், மூச்சு வெளியே விடும்போது அடிவேறு உள்ளே போய்க்கிடணும். இப்போ இடதில் இழுத்து வலது.
இந்த மாதிரி பத்து முறை பண்ணிக்கிடணும். அப்படி மாற்றி வலதில் இழுத்து இடது பத்து முறை பண்ணிக்கணும். போகிறோம். ரெண்டு கை சின்முத்திரை, ரெண்டு நாஸ்டலையும் மூச்சை உள்ளழுங்க. மெதுவாக மெதுவாக மூச்சு வெளிய விடுங்க. மூன்று முறை. இப்போ உங்கள் மனது அப்படியே முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். ஒரு நிமிடம். அதற்கு அதிபதி கணபதி. அதிலிருந்து ஒரு நாலு இன்ச்சு மேலே சுவாதிஷ்டான மையம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். பிரம்மா சரஸ்வதி அதற்கு அதிபதி, அந்த தெய்வத்தை அப்படியே அந்த இடத்துல கூர்ந்து தியானிக்கவும். சரஸ்வதியிடம் நல்ல ஞானத்தை கேளுங்கள். வாழ்க்கையில் எது நல்லது எது கெட்டது, எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது, அந்த தெளிந்த ஞானம் கிடைக்கட்டும். உடல் ஆரோக்கியம், உள்ளமைதி, ஆத்மானந்தம் கிடைக்கட்டும். அறிவில் மலர்ச்சி கிடைக்கட்டும். அப்படியே அந்த இடத்துல சரஸ்வதியை நினைத்து பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு நிமிடம். மீண்டும் மூலாதார மையம் முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதியில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நேயர்களே, இன்றைய பரபரப்பான உலகத்தில் எல்லோருமே பொருளை தேடி ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் நம்ம உடல் ஆரோக்கியம், உள்ளமைதி, ஆத்மானந்தம் அப்படிங்கிறத மறந்துட்டோம். ஆகையினால்தான் இந்த நன்னாளில் உங்களுக்கு எளிமையான பயிற்சி ஒரு பத்து நிமிடத்துக்குள்ள ஒரு இரண்டு அற்புதமான முத்திரைகள், சின்முத்திரை, துர்கா முத்திரை, ஞானத்தை கொடுக்கும், வீரத்தை கொடுக்கும், விவேகத்தை கொடுக்கும், அறிவில் மலர்ச்சியை கொடுக்கும். ஒரு சின்ன நாடி சுத்தி பண்ணோம், நுரையீரல் நன்றாக இயங்கும், இதய துடிப்பு சீராக இருக்கும், இரத்த அழுத்தம் மன அழுத்தம் நீக்கக்கூடியது. ஒரு சின்ன தியான பயிற்சி பண்ணோம். மூலாதாரத்தில் ஒரு தியானம் ஒரு நிமிடம், சுவாதிஷ்டானத்தில் அந்த முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதியிலிருந்து நாலு இன்ச்சு மேலே அந்த இடத்துல சரஸ்வதியை நினைத்து ஒரு சின்ன தியானம், மீண்டும் மூலாதாரத்திலே தியானம். இது அழகாக காலை மாலை காலை மாலை பண்ணிகிட்டே வாங்க. இல்லத்தில் இருக்கின்றவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக ஒரு பத்து நிமிடம் பண்ணுங்க. உற்சாகமாக, ஆரோக்கியமாக, அமைதியாக, ஆனந்தமாக வாழ்க்கையில் வாழ முடியும். அனைவருக்கும் மீண்டும் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பதஞ்சலி டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.